ஒரு நாளும் உள்ளுக்கு போனதில்லை, வெளியில இருந்து பார்த்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெட்ரிகா ரோட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ நான் நல்ல ஒடுக்கமான இடம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to Sharan Vlogs. இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெவலக் ரோட்டில் மயூரா பிளேஸுக்கு தான் வந்திருக்கிறேன். இப்போ மயூராபதி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், என்ட்ரன்ஸ் வந்து மற்ற பக்கத்தில் இருக்குது. கோயிலுக்கிட்டவே இந்த பூக்கடைகள் எல்லாம் இருக்குது. மயூரா பிளேஸ், மயூரா ஒழுங்கை. கோயிலுக்கிட்ட ஃபுல்லாகவே இந்த பூமாலை கடையெல்லாம் இருக்குது பாருங்க, ரெண்டு பக்கமும். மாலைகள் வேணுமென்னா நாங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். கோயிலுக்கு இல்லை, இப்போ எங்களுக்கு மாலை எதுக்காக தேவைப்படுது அவசரமாட்டா நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம், மயூரா பிளேஸுக்கு வந்தோம்னா வடிவாக வாங்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி கோயிலுக்கு நேரவே இந்த ஆனந்தம் ஒரு இந்திய சாப்பாட்டு கடை ஒன்றும் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா கோயில். இதுதான் மயூராபதி அம்மன் கோயில். நான் ஒரு நாளும் உள்ளுக்கு போனதில்லை, வெளியில இருந்து பார்த்துருக்கிறேன். இல்லையாரப்பா? ஆமாம், நல்ல வடிவம் அந்த சிற்பம் எல்லாம் செஞ்சிருக்கணும் பாருங்க. அம்மன் சிவன் உடுக்கை இருக்கிற மாதிரி எல்லாம் அது நல்ல வடிவாக இருக்குது. அதோட கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தை வந்து அரச மரம் வெட்டாமல் அதை சுற்றியே அந்த கோயில் செஞ்சிருக்கணும் வடிவா. அது நல்லா இருக்குது. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா கடவுளே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செருப்பு வைக்கிறதுக்குன்னு தனியொரு இடம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களோட செருப்பை இங்கே கொண்டு வந்து வச்சு போட்டு இந்த பாதணி அறைன்னு இருக்கிற இந்த இடத்துல சப்பாத்தோ செருப்போ இங்கே வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். மற்றது தீபங்கள் ஏற்ற போகிறீங்கன்னு சொன்னால் இங்கே வெளியில் இந்த இடத்துல ஏற்றி கொள்ளலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிற இடம்.
கோயிலுக்கு ஒரு நாள் உள்ளே போய் பார்க்கத்தான் வேணும். இல்லைன்னா நான் வந்த நேரம் பூட்டு. இங்கே திருவிழா நடக்கிறது. இப்போ கிட்டடியில் நடந்த கோயிலுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மற்ற பக்கம் ரோட்டுக்கு போகிறதுக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்குது. இப்போ பொரளையிலேயும் இதே மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே கீழே கடைகள் எல்லாம் இருக்குது. இது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். கீழே கடைகள் இருக்கா இல்லாட்டி நார்மலாக போகுதான்னு சொல்லி. இது நார்மலாக தான் இருக்குது. நாங்கள் சும்மா அந்த பக்கம் ஏறி இந்த பக்கம், அந்த பக்கம் இறங்கி இந்த பக்கம் வர்ற மாதிரி. ஆனால் ஓகே, இந்த ரோடு சரியான டிராஃபிக் இப்படி ஒன்று இருக்கிறதால நாங்கள் வந்து போகலாம். இங்கே அப்படியே பெட்ரோல் செட்டோட வந்து வருது இந்த சுரங்கம். பாருங்க, அதுக்குள்ளால வந்து நாங்கள் இங்கே வந்துட்டோம். Havelock city mall. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஹேவ்லாக் சிட்டி மாலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ நான் எங்கே வந்துருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெட்ரிகா ரோட்டுக்கு வந்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த ரோட் சைட்லேயே இருந்து அப்படியே கோல் ரோடு வரைக்கும் பார்த்து கொண்டு போவோம். ஒரு ஆள் வந்து யூடியூப்பில் இப்போ கொமெண்டில் கேட்டிருந்தது ஃப்ரெட்ரிகா ரோட் காட்ட சொல்லி. இப்போ அதெல்லாம் நாங்கள் ஃப்ரெட்ரிகா ரோட்டில் போய் பார்க்க போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இடம் காட்டணும்னு சொன்னால் மறக்காமல் சேனலுக்கு கீழே, சேனலில் வீடியோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அந்த இடத்த நான் முடிஞ்ச வரைக்கும் போய் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ நாங்கள் ஃப்ரெட்ரிகா ரோட்டை பார்த்து கொண்டு போவோம். நீங்கள் கோல் ரோட்டாலேயே முள்ளுக்கு வரலாம். நான் இப்போ மயூரபதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் மற்ற பக்கத்தால் வந்தேன்னா இப்போ இவட தலை போகிறேன். இது பார்த்தீங்கன்னா 2 வே ரோட் தான். இப்போ சில இடங்கள் 1 வேயாக இருக்கிறது. இது 2 வே ரோட். இதுக்குள்ளே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் பின்னுக்கு இந்த தனி வீடுகள்லாம் அதிகமாக இருக்குது. பாருங்கள், நல்ல வடிவாக இருக்குது. இது என்னன்னு சொல்கிறதுனா பேப்பர் பூ அந்த மாதிரி தானே, அந்த காகித பூவோ. சாலியா ரோட்டுன்னு இன்னொரு ரோட்டு இந்த லேனுக்குள்ளே போய் கொண்டிருக்கு. இதுக்குள்ள ஒரு டென்டல் சர்ஜரியும் இருக்குது. டாக்டர் மஹீதரன். இந்த ரோட்டில் இப்போ ஒரு சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் போகிற மாதிரி இருக்குது. இப்போ இப்படி பார்த்து கொண்டு போனோம்னு சொன்னால், இப்படி பார்த்து கொண்டு போனோம்னு சொன்னால் கொழும்புல போகிற மாதிரி இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு மிக்சராக இருக்குது இந்த பக்கம்.
வாங்க நாங்கள் அப்படியே போவோம். நான் நினைக்கிறேன் இது தொடக்கத்தில் கடைகள் இருக்கும், இது பக்கத்துல எல்லாம் கடைகள் இருக்குது. இதுக்கு என்ன மாதிரி என்ன வழியாக தெரியலை. இப்போ இந்த இடம் வரைக்கும் அடுக்குமாடி குடியிருப்புகள் இல்லை, நார்மலாக வீடுகள்லாம் இருக்குது. அங்கால தான் எல்லாம் அந்த இதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டாக தொடங்குது. இப்போ இந்த ஃப்ரெட்ரிகா லேனுக்கு முன்னுக்கு தான் அந்த ஜூசி என்ற உடுப்பு கடை இருக்குது. போன வருஷம் புதுசாக வெள்ளவத்தையில் இந்த நோ லிமிட்டுக்கும் ஃபேஷன் பக்குக்கும் இடையில திறக்கப்பட்டது. அந்த இந்தியாவில இருந்து அந்த கீர்த்தி சுரேஷ் வந்து திறந்தாண்டு ட்ரெண்டிங்கில் போய் கொண்டிருந்தது அந்த கடை ஃப்ரெட்ரிகா லேனுக்கு முன்னுக்கு தான் இருக்குது. இப்போ நிறைய எலக்ட்ரிக் வாகனம் கூடி போச்சு கொழும்புல. அதோட நிறைய நிறைய பிராண்ட் வருது. பிஒய்டி, மற்றது பீஜிங்கன்னு இருக்குது, அது பிஒய்டி இல்லை, அது வேறு, ஆனால் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இன்னொன்று ஜி டூருன்னு இருக்குது. கணக்கை வந்துட்டு டென்ஸா, அது எங்கே பார்த்தாலும் ஒரு எலக்ட்ரிக் வாகனம் ஓடி திரியும். புதுசாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டப்பட்டு வருது பாருங்க. ஒரு காலம் வரைக்கும் இதுக்குள்ள ஆட்கள் இருப்பினம், அதாவது இப்படி இந்த தனி வீடுகளோட. அதுக்கு பிறகு இப்போ அவை எழும்பிட்டினம் வித்துட்டினம்னு சொன்னால் அந்த இடத்துல கட்டாயம் அப்படியே ஒரு அப்பார்ட்மெண்ட் வரும். இதுக்குள்ள இன்னொரு லேன் ஒன்றும் வருது. நாங்கள் அப்போது அதில் ஒரு ரோட் போகிறது பார்த்தனாங்க தானே, அதே மாதிரி இடைக்குள்ளால இன்னொரு ரோட்டும் போகுதுங்க. இதுக்குள்ளதான் வெள்ளவத்த கிராம நிலவாரின்ற ஆஃபீஸ் இருக்குது. இந்த ரோட்டில் இந்த லேனுக்குள்ள. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் எப்படி எலக்ட்ரிக் கார் இப்போ கூடுதோ அதே மாதிரி எலக்ட்ரிக் பைக்கும் இருக்குது. இந்த டிவிஎஸில் எலக்ட்ரிக் பைக் வந்துட்டுது ஜூம்னு சொல்லி. மற்றது இந்த யடி அண்டு ஜப்பான் பைக் கொண்டு போய் கொண்டு அபான்ஸ் செய்கிறாங்க. அப்படி கணக்கை வந்துட்டுது இந்த எலக்ட்ரிக்லேயே கணக்கை வந்துட்டு. இப்போ ஆட்டோலேயே எலக்ட்ரிக் வந்துட்டுது இப்போ. ஆட்டோ மட்டும் இல்லை, வேனில் வந்துட்டுது. ஒரு 4-5 வருஷத்துக்கு பிறகு எங்கே பார்த்தாலும் எலக்ட்ரிக்காக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த சார்ஜிங் இதெல்லாம் கணக்கடத்துல வந்துடும் கொஞ்ச நாளில். எல்லா பார்க்கிங் ஸ்லாட்லேயும் ஒரு சார்ஜர் இருக்குது. இந்த வீடுகளை பார்க்க நல்லா இருக்குது பாருங்க ஏஞ்சல். அந்த ஆனால் என்னென்னா மேலே தான் அந்த பூந்தோட்டம் அப்படியெல்லாம் வைக்கலாம். கீழே வைக்கிறது சின்ன சின்ன இடங்கள் இருந்தாலும் ஒன்று ரெண்டு மரங்கள்லாம் இங்கே வைக்கலாம். அங்கே தோட்டம் மொட்டை மாடியில் வச்சுக்கிறாங்க. இது நான் நினைக்கிறேன் ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கும். மாமரம் ஒன்று நிற்கிது ஷா, அது ஒரு தனி வீடாக தான் இருக்கும். அப்படியே யோசிச்சு பாருங்க, அதில் ஒரு பால்கனி வருது, மா இல்லை அதில் இருக்குன்னா அதில் காய் காய்ச்சிருக்கீங்களா அப்படியே முழுங்கி கொண்டு போயிடலாம். ஆனால் என்ன கரைச்சல்ண்டா காற்றுக்கு இந்த இலை அதுலெல்லாம் வீட்டுக்குள்ளே விழுந்தோண்டே இருக்கும். அடிக்கடி க்ளீன் பண்ணி கொண்டு இருப்பேன். நெரிசலான இடங்களில் மரங்கள் வைக்கக்குள்ள அதுதான் ஒரு பிரச்சனை. இதில் ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருக்கு, வெரோன்னு சொல்லி. நானும் இப்போ தான் கேள்விப்படுறேன். என்ன லேனவளுக்குள்ளே பெருசாக போய் பார்த்தது இல்லை தானே. இப்போ மெயின் ரோட்டில் இருந்தால் எங்களுக்கு தெரியும், ஓகே இதுக்குள்ளே ஒரு சாப்பாடு கடை இருக்குண்டு. அதே மாதிரி இதில் ஒரு சாப்பாடு கடை இருக்குன்ற போட்டும் வந்து மெயின் ரோட்டில் இல்லை. நாங்கள் உள்ளுக்கு வரைக்கும் தெரியுது, ஓகே இந்த இடத்துல ஒரு சாப்பாடு கடை இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாகனம் பார்க் பண்ணுற இடம் ஒன்று இருக்குது. இது அப்பார்ட்மெண்ட்ல இல்லாட்டி பொதுவாக வந்து வச்சுருக்கிறாங்களா என்ன மாதிரி தெரியல. ஒரு பார்க்கிங் இருக்குது. இப்போ நாங்கள் ஃப்ரெட்ரிகா ரோட்டும் பார்த்துட்டோம். இப்போ இதே மாதிரி உங்களுக்குமே ஏதாவது ஒரு இடம் பார்க்கணுன்ற ஆசை இருக்கும் கொழும்புல, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அங்கே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நான் கொழும்புல ஒரு 7 நாள்லேருந்து 10 நாள் தான் இருப்பேன். இப்போ அந்த நேரங்களில் என்னால் காட்டக்கூடியெல்லாம் காட்டுறேன். இப்போ ஃப்ரெட்ரிகா ரோடுன்ற தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காசு வெளிநாட்டு காசு மாற்றுற இடங்கள் இருக்குது. ஒரு 4-5 இருக்குது இதுக்குள்ளேயே. முன்னுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த ஜூசி என்ற உடுப்பு கடை, இங்கால பள்ளிவாசல், வெள்ளவத்த பள்ளிவாசல் இருக்குது, நோலிமி குட்டி குட்டி லேனுகள் எல்லாம் இருக்குது. நான் இதுக்குள்ளே முதல் இருந்தேன். நான் ஒன்று இந்த லேன் இல்லை, அதில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது பக்கத்தில் விஜயா ரோடுன்னு இருக்குது, அங்கே தான் நான் இருந்தேன். நான் இதுக்குள்ளே கூடுதலாகவே இப்போ பார்த்து வந்திருப்பீங்க, லைனுக்கு இந்த வெளிநாட்டு காசு மாத்திர கடைகள் இருக்கு.
මම්ම.
இது கோகிலா ரோட். கோகிலா ரோட்டும் ஒருத்தர் கேட்டிருந்தவர், நான் உள்ள போய் பார்ப்போம். இதே மாதிரி ஒரு ரோட் தான் இதுக்கு அடுத்ததாக இருக்கிற ஸ்ரீ விஜயா ரோட். அதுக்குள்ளே நான் இருந்தேனா. நல்ல ஒடுக்கமான இடம். அது ஒரு வித்தியாசமான அனுபவம். நான் விஜயா ரோட்டுக்குள்ளே இருக்கக்குள்ளேயும் அந்த இடமும் இதே மாதிரி ஒரு இடம்தான். அது ஒரு சின்ன லேன், ஒடுக்கமான லேன், ஆனால் நிறைய வீடுகள் இருக்கும். அங்கே பாருங்க, சின்ன பிள்ளைகள் இருந்து விளையாடிட்டு இருக்காங்க. இப்படியே இந்த ரோட்டு அங்கால தொங்கல் முடியுது அங்கே. என்னடா தொடர்ந்து இப்படி என்னன்னு சொல்கிறது, முந்தி நான் இருந்தேனா தானே இந்த பக்கத்தில் இருந்தேன். இப்போ தொடர்ந்து நாங்கள் அப்படியே உள்ளுக்கு வீடியோ எடுத்துக்கொண்டு போனோம்னு சொன்னால் இப்போ ஏன் வீடியோ எடுக்கிறீங்க இந்த சில பேர் கேட்கலாம். ஏன்னா ஆட்கள் போய் வர இடம் தொடர்ந்து சின்ன இடம் தானே, வாகனங்கள் போய் வர்றது அப்படியெல்லாம் இருக்குது. அதோட இதில் ஒரு குட்டி பேர்கர் கடை ஒன்று போடுவீங்க பின்னேரம் ரோட்டு ஒன்று தொடக்கத்தில் அந்த பேர்கர் கடை போடுவீங்கன்னா அது இதுதான் அந்த கடை. பின்னேற நேரத்தில் போடுவீங்கன்னா நல்லா இருக்கும். இதுதான் நான் இருந்த ஸ்ரீ விஜயா ரோட். இதுவும் அதே மாதிரி ஒரு குட்டி ரோட் தான். இதுக்குள்ள நான் இருந்தேன் நான் முந்தி. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.